வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் காணி சுவீகரிப்புக்கான வர்த்தமானிக்கு தடை உத்தரவு. ஸ்ரீலங்கா அரசுக்கு அழுத்தம். யாழ் மாநகர சபையின் அமர்வில் குழப்பம். முதல்வர் சர்வாதிகாரமாக நடப்பதாக விசனம். மகிந்த தரப்பு உறவினர் அதிரடியாக கைது. விமான கொள்வனவில் மோசடி. இலங்கை தமிழரசு கட்சி வசமானது வவுனியா பிரதேச சபை. வெளிநடப்பு செய்த அனுர தரப்பினர். நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் விவகாரம், வெளிநாட்டு பெண்ணொருவர் உட்பட இருபத்தி ஐந்து பேர் கைது.
இனி விரிவான செய்திகள். வடக்கில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொரு ஏக்கர் காணிகளை அரச காணிகளாக்கி கையகப்படுத்துவதற்கான வர்த்தமானிக்கு தடை விதித்து உயர் நீதிமன்றம் சற்று முன் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அடுத்த வழக்கு விசாரணை எதிர்வரும் ஜூலை மாதம் இரண்டாம் திகதி இடம்பெறவுள்ள நிலையில் அதற்கிடையில் குறித்த வர்த்தமானியை மீள கைவாங்குவதற்கான வர்த்தமானியை அரசாங்கம் வெளியிட்டால் அதனை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாளையுடன் காலக்கெடு முடிவடையும் இறுதி தருவாயில் இந்த உத்தரவு ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை வழக்கை அடுத்து வழங்கப்பட்டுள்ளது.
வடக்கிலே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலம் அப்படியாக பறிபோவதற்கான ஆபத்து இருந்தது. அரசாங்கம் உடனடியாக அதனை மீள கைவாங்காமல் விட்டால் நாங்கள் சட்ட மறுப்பு போராட்டங்கள், மக்களுடைய பாரிய எதிர்ப்பு போராட்டங்கள் செய்வதாக அறிவித்திருந்தோம். அந்த சூழ்நிலையிலே நான் ஒரு கால கெடுவும் விதித்திருந்தேன். மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னதாக இது மீள கைவாங்கப்பட வேண்டும் என்று. மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு நாள் முதல் அரசாங்கம் இதை மீள கைவாங்குவதாக அறிவித்தது. ஆனால் இன்று வரை அது மீள கைவாங்கப்படவில்லை. அது மீள கைவாங்குவதாக அறிவித்த காரணத்தினாலே எங்களுடைய போராட்டங்களை நாங்கள் ஒத்தி வைத்தோம். அரசாங்கம் இரண்டு வார காலமாக அதனை மீள கைவாங்காமல் இருந்த காரணத்தினாலே உச்ச நீதிமன்றத்திலே நான் மனுதாரராக ஒரு அடிப்படை உரிமை மீறல் வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தேன் மக்கள் சார்பாக. அது இரண்டு தடவைகள் நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்ட போதும் சட்டமா அதிபர் இது மீள கைவாங்குவதற்கான உறுதிமொழியை வழங்கியிருக்கவில்லை. மூன்றாம் தடவையாக இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அதை மீள கைவாங்குவதாக அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக சொன்னார்களே தவிர அது எப்பொழுது மீள கைவாங்கப்படும் என்பதற்கான உறுதிமொழியை அவர்களால் வழங்க முடியவில்லை. ஆகையினாலே நாளைய தினம் இந்த காலக்கெடு முடிவடைகிற காரணத்தினாலே மூத்த ஜனாதிபதி சட்டத்தரணி திரு கனகீஸ்வரன் எனக்காக ஆஜராகி வாதாடி இது இன்றைக்கே இடைநிறுத்தப்பட வேண்டும் என்று கோரியதற்கு இணங்க உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் யசந்த கோதாகொட, சம்பத் அபயகோன், சம்பத் விஜயரத்ன ஆகிய மூவர் அடங்கிய குழாம் அந்த வர்த்தமானியை உடனடியாக தடை செய்து உத்தரவொன்றை, இடைக்கால தடை உத்தரவொன்றை வழங்கியிருக்கிறார்கள். வழக்கு மீளவும் ஜூலை இரண்டாம் தேதி நீதிமன்றத்திலே எடுத்துக்கொள்ளப்படும். அதற்கு முன்னதாக அரசாங்கம் அந்த வர்த்தமானியை மீள கைவாங்கி இருந்தால் அதற்குரிய வர்த்தமானியை நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். எனக்கும் அதனுடைய பிரதி அனுப்பி வைக்கப்பட வேண்டும்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் இன்றைய முதல் நாள் குழு அமர்வில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. மாநகர சபையின் நியதி குழுக்களை நியமிப்பதில் உறுப்பினர்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மாநகர சபையில் முதல்வர் மதிவதனி தலைமையில் இன்று காலை சபையின் விசேட அமர்வு ஆரம்பமானது. கூட்டம் ஆரம்பமான நிலையில் கடந்த வாரம் ஏற்பட்ட குழப்பத்தால் ஒத்திவைக்கப்பட்ட சுகாதார குழுவுக்கான உறுப்பினர்கள் தெரிவும் சில குழுக்களுக்கான உறுப்பினர்கள் தெரிவும் இடம்பெற்றது. இதனை அடுத்து கூட்டத்தை முடித்துக் கொள்வதாக முதல்வர் அறிவித்து சபையிலிருந்து வெளியேறினார். இந்த நிலையில் சுகாதார குழுவில் உள்வாங்கப்பட்ட உறுப்பினர்கள் குறித்து ஏற்பட்ட இணக்கமின்மையாலேயே கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கூட்டம் நிறுத்தப்பட்டு இன்று அதன் தொடர்ச்சி நடைபெற்றதாக சபையின் உறுப்பினர் தர்சானந்த் தெரிவித்துள்ளார். அன்று குழப்பத்தை ஏற்படுத்திய அதே தெரிவுகள் இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டமை எவ்விதத்தில் நியாயமானது என அவர் கேள்வி எழுப்பியதுடன் தமக்கு தமது கருத்துக்களை கூற சபையில் சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். கூட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர வேண்டாம் என தெரிவித்து முதல்வர் வெளியேறுவதை சபையின் உறுப்பினர் தர்சானந்த் தடுத்ததை அடுத்து சபையில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் முதல்வர் வெளியேறியதால் தமது சபையில் வெளிநபரது ஆதிக்கம் வலுவாக இருப்பதாகவும் இது சபையின் நன்மைக்கு ஏற்றதல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண மாநகர சபையில் இதுவரை எந்த முதல்வர்களும் நடந்து கொள்ளாத வகையில் சர்வாதிகாரமாக புதிய முதல்வர் நடந்து கொள்வதாக மாநகர சபையின் உறுப்பினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறிப்பாக யாழ் மாநகர சபையின் உறுப்பினர்கள் அல்லாத ஒருவர் வெளியிலிருந்து யாழ் மாநகர முதல்வரை இயக்குகின்றாரா என்ற சந்தேகம் எழுவதாகவும் மாநகர சபையின் உறுப்பினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
இந்த நிகழ்விலே நாங்கள் அன்றைய போல் அல்லாமல் சுமூகமான முறையிலே குழுக்களை தெரிவு செய்வதற்காக எங்களது சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கியிருந்தோம். ஆனாலும் அந்த குழு கூட்டம் முடிந்த பின்பு உறுப்பினர்கள் பலரும், நான் மட்டுமல்ல, பலரும் பல கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எழுந்து தமது கருத்துக்களை தெரிவிப்பதற்காக சந்தர்ப்பங்களை கேட்ட பொழுது எதை வேண்டுமானாலும் எழுத்தில் கொடுங்கோ, அடுத்த கூட்டத்தில் பார்க்கலாம், இந்த கூட்டத்தில் ஒன்றும் செய்யலாது என்று சொல்லி தான் தந்த இடத்தை விட்டு போன பொழுது நாங்கள் அவர்கள் கேரோ செய்து மறைத்திருந்தேன். சபையின் நடுவிலே அமர்ந்து நான் மறைத்திருந்தேன், தயவு செய்து உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள். ஆனால் எந்த ஒரு முதல்வரும் செய்யாத ஒரு பிரச்சனையை அம்மா அவர்கள் செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் மக்களாலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர்கள், வட்டாரத்திலே வெற்றி பெற்று வந்தவர்கள். நான் மீண்டும் அதே வட்டாரத்தை வெவ்வேறு சின்னங்களிலே வெற்றி பெற்று வந்தவன். எனது பிரச்சனையை, எனது மக்களின் பிரச்சனையை நான் கதைக்கிறேன்னு சொன்னால் தெருவிலே இருந்து கதைக்க முடியாது, தெருவிலே இருந்து கத்த முடியாது, சபை கூட்டத்தில் கதைக்க முடியும். அதற்குரிய சந்தர்ப்பங்களை வழங்காமல் இவ்வாறான முறையிலே வழமைக்கு மாறாக எல்லோரும் நான் மூன்று இரு முதல்வர்களோடு இவோட மூன்றாவது முதல்வரோடு பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இந்த முறை மாதிரி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எந்த ஒரு முதல்வரும் நடந்து கொண்டது இல்லை.
வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆதரவு வழங்கியுள்ளதுடன் தேசிய மக்கள் சக்தி வெளிநடப்பு செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்கான தவிசாளர், உப தவிசாளர் தெரிவுகள் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி தலைமையில் சபையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் இன்றைய தினம் நடைபெற்றது. தவிசாளர் தெரிவுக்காக தமிழரசு கட்சியின் பாலேந்திரன் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் கார்த்திபன் ஆகியோரின் பெயர்கள் முன்மொழியப்பட்டன. இதன்போது தெரிவுகளை ரகசியமாக நடத்துமாறு தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கோரிக்கையை முன்வைத்தனர். அதற்கு ஆணையாளர் மறுப்பு தெரிவித்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி, இலங்கை தொழிலாளர் கட்சி மற்றும் சுயேட்சை குழு உறுப்பினர்கள் ஒன்பது பேர் வெளிநடப்பு செய்திருந்தனர். சபையில் பதினெட்டு உறுப்பினர்கள் இருந்த நிலையில் அவர்களில் பதினேழு பேர் தெரிவுகளை பகிரங்கமாக நடத்துமாறு வாக்களித்திருந்தனர். பெரும்பான்மை வாக்குகளின் அடிப்படையில் தவிசாளர் தெரிவு பகிரங்கமாக நடத்தப்பட்டது. அந்த வகையில் தவிசாளராக பெயர் பெற்ற ப பாலேந்திரனுக்கு ஆதரவாக பதினேழு வாக்குகள் கிடைக்கப்பெற்றன. இதனை அடுத்து உப தவிசாளராக வேறு நபர்களின் பெயர்கள் பிரேரிக்கப்படாத நிலையில் கோணேஸ்வரி உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். இதேவேளை தமிழ் மக்கள் கூட்டணியின் ஒரு உறுப்பினர் தவிசாளர் தெரிவின் போது நடுநிலைமை வகித்தார்.
திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள பிரதேச செயலக மட்டத்திலான இடமாற்றம் தாவன விதிக்கோவைக்கு முரணானது எனவும் இதனை மீள் பரிசீலனை செய்யுமாறும் வலியுறுத்தி திருகோணமலை மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலையை இணைந்த சேவை உத்தியோகத்தர்களினால் இன்று காலை இந்த கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டது.
அதாவது திருகோணமலை மாவட்டத்தில் பதினோரு பிரதேச செயலகங்களும் மாவட்ட செயலகத்துக்கும் சேர்த்தான இடமாற்றமானது. சில பிரதேச செயலகங்களில் சில உத்தியோகத்தர்களை அஞ்சு வருஷம் நிறைவு பெற்றாக்களை இடமாற்றம் செய்திருக்கிறாங்க. சில பிரதேச செயலகங்களில் ஏழு வருஷம் நிறைவு பெற்றாக்களை இடமாற்றம் செய்திருக்காங்க. சில பிரதேச செயலகங்களில் இடமாற்றமே செய்யப்படவில்லை. அப்ப எல்லாருக்குமே இது பொதுவானது. அபிவிருத்தி உத்தியோகத்தரை பொறுத்தவரையில எல்லா பிரதேச செயலகங்களிலும் நிறைய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். ஏற்கனவே நாங்கள் எமது சங்கத்தினால் மாவட்ட செயலகத்துக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருந்த நாங்கள் கிட்ட கிட்ட அருகில் உள்ள பிரதேச செயலகங்களுக்கு இந்த இடமாற்றங்களை செய்யணும் என்று நடைபெற்ற இடமாற்றமானது அநீதியாக நிறைய பேருக்கு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடமாற்ற சபையானது அழைக்கப்பட்டிருந்த போதிலும் குறுகிய காலத்துக்குள்ள இடமாற்ற சபையில தீர்மானத்துக்கு அமைவாக இந்த இடமாற்றம் நடைபெறவில்லை. மாவட்ட செயலகத்திற விருப்பத்துக்கு இணங்கபத்தமாய் இந்த இடமாற்றம் நடைபெற்றிருக்கு. எனவே இவ்வாறு இல்லாமைக்கு மேன்முறையீடு சபையானதும் நியாயமாகவும் நீதியாகவும் சங்கங்களை இணைச்சி அவர்கள குறைபாடுகள் நிறைகளை கேட்டுக்கொண்டு நியாயமாக நடைபெற வேணும் எனவும், எதிர்வரும் மாதம் வருடாந்த இடமாற்றம் நடைபெற இருப்பதால் அந்த இடமாற்றத்தையும் கவனத்தில் கொண்டு அந்த இடமாற்றத்துக்கு பின்னர் இந்த இடமாற்றத்தை சரியாக நியாயமாகவும் நீதியாகவும் எமது சங்கங்களை அழைத்து அவர்களூடாக கதைத்து இதை இதை செய்ய வேண்டும். குறிப்பாக பிரதேச செயலகங்களில் வேலை செய்கிற உத்தியோகத்தர்கள் பிரதேச செயலாளர்மார்களுக்கும் தெரியாமல் இந்த இடமாற்றம் நடைபெற்றிருக்கு. அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் திட்டமிடல் கிளைக்குள் உள்வாங்கப்பட்டவர்கள் மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் கிளைகளையும் உள்வாங்கி இந்த இடமாற்ற சபையானது நீதியாகவும் நியாயமாகவும் நடைபெற வேண்டும் எனவும் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம்.
மன்னார் நகரசபை பிரிவில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள போதும் வேலை திட்டங்களை முன்னெடுக்க வள பற்றாக்குறை காணப்படுவதாக மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். எனவே மன்னார் நகரசபைக்கு தேவையான வளங்களை பெற்றுக்கொள்ள மத்திய அரசு உதவிகளை வழங்க வேண்டும் என மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மன்னார் நகரத்தை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருப்பதோடு மன்னார் நகர மக்களை மன்னார் நகர மக்களின் அபிவிருத்தியையும் நாங்கள் நோக்கமாக கொண்டுதான் எமது நகரசபையின் வேலை திட்டங்கள் இருக்கும். அதன் முதற்கட்ட பணியாக மன்னார் நகரத்திலே குப்பைகளை அகற்றுதல், அதே போன்று வடிகால்களை அமைத்தல், உள்ளக வீதிகளை அமைத்தல் போன்ற விடயங்களை நாங்கள் முதற்கட்டமாக மேற்கொள்ள இருக்கின்றோம். நான் பல பிரச்சனைகளை இந்த நான்கு நாள்கள் தான் நான் காரியாலயத்துக்கு வந்து, ஆனாலும் இந்த நான்கு நாட்களில் மன்னாரின் நகரத்தில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பாக நான் கண்டறிந்துள்ளேன். முக்கியமாக முக்கியமான பிரச்சனையாக மன்னார் பொது விளையாட்டு அரங்கு மிகவும் பழுதடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. இந்த தருணத்திலே நான் எமது மத்திய அரசாங்கத்திடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். மிகவும் பின்தங்கிய ஒரு நகரமாக இருக்கின்ற மன்னார் நகரத்தை நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டுமென்றால் மத்திய அரசாங்கத்தின் உதவியும் எமக்கு தேவை. இந்த தருணத்தில் இந்த வாகனங்கள் பற்றாக்குறையை எமது அமைச்சின் ஊடாக நிவர்த்தி செய்து தருமாறு இந்த தருணத்தில் இந்த ஊடகத்தின் ஊடாக நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். எனவே மீண்டும் எமது மக்களுக்கு ஆன அபிவிருத்தியை செய்வதற்கு நாங்கள் எந்த வகையிலும் பின்னிக்கப் போவதில்லை. அதே போன்று நாசகார திட்டங்கள் இந்த மண்ணிலே இடம்பெறுவதற்கும் ஒரு காலமும் நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அங்கத்துவ கட்சிகளில் ஒன்றான ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மன்னார் மாவட்ட பொறுப்பாளர் அருளானந்தம் விஜயராஜ் தான் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். கட்சியின் தலைமைக்கு எழுத்து மூலம் கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசியத்தை புறக்கணித்து தமிழ் தேசியத்தை கொன்று புதைத்த கட்சிகளுடன் இணைந்து ஒருபோதும் செயற்பட மாட்டேன் எனவும் தெரிவித்துள்ளார்.
அவர்களுடைய தன்னிச்சையான போக்கிலே, அதுவும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், அத்தோடு இன்று தன்னுடைய சுயநலத்திற்காக அவர்களுடைய இரண்டு உறுப்பினர்கள் தவிசாளர்களாகவும் நகரபிதாவாகவும் வர வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக ரிஷாட் பதியுதீனோடு அவருடைய சொந்த இல்லத்திலே கைச்சாத்திட்டு, ரகசியமாக கைச்சாத்திட்டு இந்த வேலைகளை நிறைவு செய்த பின்பு இறுதி கட்டத்தில் தமிழரசு கட்சி மாந்தையிலே எங்களுக்குரிய தர வேண்டிய ஆசனத்தை நீங்கள் தாருங்கள் அப்படி என்று சற்று சமரசம் பேசிய போது அந்த பேச்சுவார்த்தைக்கு உடன்படாது தன்னிச்சையான ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு இறுதியான இறுதி நாள் இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ரெண்டு மணிக்கு பிறகு ஜேவிபி ஆளுங்கட்சி அரசாங்கத்தோடு சமரசம் பேசி அனைத்து சபைகளையும் தாரை வார்த்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இது எங்களுடைய கட்சியின் கொள்கைக்கு மாறான ஒரு விடயம். இதை நாங்கள் எங்களுடைய கட்சி தலைமைகளுக்கு நாங்கள் சொல்லியும் அசமந்த போக்கிலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் இது எவ்வாறு அமையும் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இருந்தபோதும் நான் எனது மாவட்ட பொறுப்பாளர் என்ற ரீதியிலே, ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் மாவட்ட பொறுப்பாளர் என்ற ரீதியிலே நான் எனது கருத்துக்களை இங்கே முன்வைக்க எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்கின்றது. அந்த வகையிலே நான் இந்த கட்சிக்கு தனிப்பட்ட முறையிலே எனது ராஜினாமா கடிதத்தினை நான் அனுப்பியிருக்கின்றேன், கட்சிக்கு நான் அனுப்பியிருக்கின்றேன். இனி வருகின்ற காலங்களில் இந்த தமிழ் தேசியத்தை புறக்கணித்து தமிழ் தேசியத்தை கொன்று புதைத்த இந்த கட்சிகளோடு ஒருபோதும் நான் கூட்டு சேர்ந்து செயற்பட மாட்டேன் என்று நான் ஒரு தீர்க்கதரிசனமான முடிவை எடுத்திருக்கின்றேன்.
ஷிராந்த் ராஜபக்ஷவின் சகோதரனும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைவருமான நிஷாந்த விக்ரமசிங்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். விமானங்கள் கொள்வனவு செய்தமை தொடர்பான விசாரணைக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நிஷாந்த விக்ரமசிங்க தேசிய விமான நிறுவனத்திற்கு தலைமை தாங்கிய போது பல மில்லியன் டாலர் விமான ஒப்பந்தங்களுடன் தொடர்புடைய முறைகேடுகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. தரமற்ற மருந்து கொள்வனவு தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்லவிற்கு எதிரான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe மற்றும் முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் உள்ளிட்டோர் சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர்.
தரமற்ற மருந்து கொள்வனவு வழக்கில் சுமார் முன்னூற்று ஐம்பது பேர் சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். இவர்களில் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe, முன்னாள் அமைச்சர்கள் நிமல் ஸ்ரீபால் டி சில்வா, விஜயதாச ராஜபக்ச, டக்ளஸ் தேவானந்தா, ரோஷான் ரணசிங்க ஆகியோர் அடங்குகின்றனர்.
தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் தலைவர் வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம உள்ளிட்ட வைத்தியர் குழுவும் சாட்சிகளாக காணப்படுகின்றனர். அரச தரப்பு இந்த வழக்கு தொடர்பாக சுமார் முன்னூறு வழக்கு பொருட்களை சமர்ப்பித்துள்ளது. தரமற்ற தடுப்பூசிகளை வாங்கியது தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல உள்ளிட்ட பன்னிரண்டு பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கை பொது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதி மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வை விசாரணைக்கு நியமிக்குமாறு சட்டமா அதிபர் முன்னர் தலைமை நீதிபதியிடம் கோரியிருந்தார். அதன்படி மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மகேஷ் வீரமன், பிரதீப் அபேரத்ன, அமலி ரணவீர ஆகியோர் அடங்கிய மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வை தலைமை நீதிபதி நியமித்துள்ளார். சட்டமா அதிபர் அந்த நீதிபதிகள் அமர்வு முன் பிரதிவாதிகளுக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளை சமர்ப்பித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல உள்ளிட்ட பிரதிவாதிகள் மீது சட்டமா அதிபர் பதிமூன்று குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சின்ன வெங்காயத்தின் இறக்குமதியை குறைக்குமாறு வலியுறுத்தி அச்சுவேலி பத்தமேனி வெங்காய உற்பத்தியாளர்கள் பேரணியொன்றினை முன்னெடுத்துள்ளனர். Sri Lanka அரசாங்கம் வெங்காய இறக்குமதியை மட்டுப்படுத்தி தமக்கான நிர்ணய விலையை கிடைக்கச் செய்ய உதவுமாறு யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபரிடம் மனு ஒன்றையும் கையளித்துள்ளனர்.
அச்சுவேலி பத்தமேனி விவசாயி எங்களுடைய விவசாய உற்பத்தி பொருட்கள் அதாவது சந்தைப்படுத்த முடியாத நிலை ஒன்று இருக்கின்றது. அறுவடை அறுவடை காலம் அறுவடை காலம் வந்து இறக்குமதியால் விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுகின்றன. அடுத்தது இன்றைய காலகட்டத்தில் கூலிகள் கூட, விவசாய கூலிகள் கூட, நாளாந்த வாழ்க்கை செலவுகள் கூடுறதால விவசாய இந்த கூலிகளும் கூடிக்கொண்டு போகுது. அதாவது வந்து அது இந்த மகையை கூட இங்கே கையில் வச்சிருக்கிறோம் நாங்கள், இவ்வளவு எங்களுக்கு முடியுதுன்றதை ஆதாரம் அடித்து வச்சுக்கிறோம். சரி, மற்றது எங்களுடைய இறக்குமதியை எப்படி செய்யணும் என்றால் எங்களோட அறுவடை காலத்தில் மட்டுப்படுத்தி வைக்க வேணும். அறுவடை காலத்தில் எங்களோட அப்போ இறக்கும இறக்குமதி செய்யாமல் ஒன்றும் செய்யலாம், நாட்டை காணாது. அதே நேரத்தில் எங்களோட நாட்டை வளப்படுத்தணும்னா விவசாயிகள் உற்பத்தியை அதிகரிக்கப்பட செய்ய வேணும். இளம் விவசாயிகள் விவசாயத்தை விட்டு நாடு கல்ற அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ இளம் சமுதாயத்தையும் இதுக்கு உள்வாங்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் நாங்கள். அப்போ கூடுதலாக அறுபத்தஞ்சு எழுபது வயசுக்காரன் இப்போ விவசாயம் செய்யணும். அவை முடிஞ்சால் நாட்டுக்கு விவசாயம் செய்கிறதுக்கு ஆள் இல்லை. காரணம் என்றால் வெளிநாட்டு முகத்தில் எல்லாம் வெளி வெளிநாட்டுக்கு செல்றதால இங்கே விவசாயம் சில நிலங்கள் எல்லாம் தரிசு வற்றி கொண்டு போகுது. அரசாங்கம் இதுக்கு ஒரு மாற்று வழியை செய்ய வேணும். இந்த மாற்று வழி செய்தால் தான் நாங்கள் அடுத்த சந்ததியாவது நல்ல முறைக்கு வரும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோரை பாதுகாக்க அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். சிறு மற்றும் நடுத்தர தொழில்களில் கடனடைப்பிற்கான பரேட்டே சட்டம் எதிர்வரும் ஜூலை ஒன்று முதல் நடைமுறைக்கு வரும் நிலையில் இந்த தொழில்களை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பரேட்டே சட்டத்தின் கீழ் ஐம்பது மில்லியன் ரூபாவிற்கு கூடுதலான கடன் நிலுவையுள்ள சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சி ஆண்மையாளர்களிடமிருந்து வங்கிகள் நேரடியாக கடனை மீட்டெடுக்க அதிகாரம் பெறுகின்றன எனவும் இது நூற்றுக்கணக்கான தொழில்களுக்கு அபாயத்தை ஏற்படுத்தும் என்று நாமல் ராஜபக்ஷ எச்சரித்துள்ளார். அரசாங்கம் தலையீடு செய்து பொருளாதார சிக்கல்களை எதிர்கொள்ளும் தொழில்களுக்கு நிவாரண திட்டங்களை கொண்டுவர வேண்டும் என அவர் கோரியுள்ளார். மத்திய வங்கியையும் வணிக வங்கிகளுடனான கலந்துரையாடல் மூலம் பரேட்டே சட்ட அமுலுக்கு உரிய கால வரம்பை மேலும் நீடிக்க வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார்.
பிரபல நடிகரான ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் வழக்கில் போதைப்பொருள் விநியோகம் செய்த குற்றச்சாட்டில் இதுவரை இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் வெளிநாட்டவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகியான பிரசாத்துக்கு போதைப்பொருள் விநியோகம் செய்ததாக பிரதீப் என்பவரை கடந்த சில நாட்களுக்கு முன்பு காவல்துறையினர் கைது செய்தனர். அவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பிரபல நடிகரான ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருட்களை விநியோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள போதைப்பொருள் வியாபாரியான பிரதீப் சென்னையில் பல்வேறு இடங்களிலும் போதைப் பொருட்களை விற்பனை செய்திருப்பது தெரியவந்துள்ளது. ஸ்ரீகாந்துக்கு போதைப் பொருட்களை விநியோகம் செய்த பிரதீப்புடன் தொடர்புடைய வழக்கில் இதுவரை இருபத்தி ஐந்து பேரை கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் நைஜீரியா நாட்டைச் சேர்ந்த பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானின் அதி உயர் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனியை கொலை செய்ய குறிவைத்ததாக ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஈரானுடனான பனிரண்டு நாள் போரின் போது அந்நாட்டின் அதி உயர் தலைவர் அயத்துல்லா அலி கமேனியை கொலை செய்ய குறிவைத்ததாக ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் தெரிவித்துள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதை உணர்ந்த கமைனி மிகவும் ஆழமான நிலத்தடிக்கு சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பகட்ட ஆஸ்திரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்ட இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் தளபதிகளுக்கு பதிலாக வந்தவர்களுடனும் தொடர்புகளை அவர் துண்டித்து விட்டதாகவும் ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் கமைனியை தாக்குவதற்கு அமெரிக்காவின் அனுமதி தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொமைனியை கொல்லும் யோசனையை அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியதாக ஊடகங்களில் வெளியான செய்திகளை அவர் மறுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் காணி சுவீகரிப்புக்கான வர்த்தமானிக்கு தடை உத்தரவு. ஸ்ரீலங்கா அரசுக்கு அழுத்தம். யாழ் மாநகர சபையின் அமர்வில் குழப்பம். முதல்வர் சர்வாதிகாரமாக நடப்பதாக விசனம். மகிந்த தரப்பு உறவினர் அதிரடியாக கைது. விமான கொள்வனவில் மோசடி. இலங்கை தமிழரசு கட்சி வசமானது வவுனியா பிரதேச சபை. வெளிநடப்பு செய்து அனுர தரப்பினர். நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் விவகாரம். வெளிநாட்டு பெண்ணொருவர் உட்பட இருபத்தி ஐந்து பேர் கைது.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.